இது மிகவும் வருந்தத்தக்க சம்பவம். அதாவது தமிழ்நாட்டில் ஒரு இருபது வருடத்திற்கு இருபத்தி ஒரு வருடத்திற்கு பிறகு chennai யில் ஒரு மிகப்பெரிய விமான தினத்தை முன்னிட்டு அந்த விமான ஷோ ஆனது நடைபெற்றது. இதில் தமிழக அரசாங்கம் இவ்வளோ மக்கள் வருவார்கள் என்று tamilnadu ஏற்கனவே விமானப்படையிலிருந்து அதிகாரிகள் tamilnadu chief மினிஸ்டர்கிட்ட அவங்க இதுக்கான பல கட்டமான மீட்டிங்கள் நடத்தியிருக்கிறாங்க. இந்த ஏற்பாடுகள் சம்பந்தமான பல கட்டமான மீட்டிங்கள் நடத்தி அதில் எவ்வளோ பேர் வருவாங்கள் என்ற எதிர்பார்ப்பு, அதற்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க வேண்டியது தமிழக அரசாங்கம். அவர்கள் முறையான நடவடிக்கை எடுக்க தவறியதுனால தான் இவ்வளவு பேர் இன்றைக்கு நான்கு ஐந்து பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். பல பேர் மருத்துவமனையில் இருக்கார். ஒரு தகுந்த முன்னேற்பாடுகளை செய்திருக்க வேண்டும். ஏன்னா marina பீச் என்பது கடற்கரை, கடற்கரை ஒட்டி வெயில் அதிகமாக இருக்கும். முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் வெயில் நேற்றைக்கு இருந்திருக்கின்றது. இதெல்லாம் முன்கூட்டியே அரசாங்கத்திற்கு, நிகழ்ச்சியை நடத்துகின்ற த tamilnadu அரசாங்கத்திற்கு இதெல்லாம் தெரிந்திருக்கும். ஏன்னா காவல்துறையானது, tamilnadu காவல்துறையானது ஸ்டேட் சப்ஜெக்ட், ஸ்டேட் தான் அவர்களுக்கு வந்து எல்லா வசதிகளும் செய்து கொடுத்திருக்க வேண்டும். அவர்கள் செய்து சரியான முறையாக இது ஒரு ஏற்பாடு செய்யாதன் விளைவாக இது நடந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க நம்மளுடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் சொல்லியிருப்பது உண்மையானது. tamilnadu அரசாங்கம் மதுவை ஊக்குவிக்கின்ற அரசாங்கமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. அவங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட இன்றைக்கு டாஸ்மாக் கடைகளினுடைய எண்ணிக்கையை இரட்டிப்பாக்கி இருக்கிறார்கள். மணமகிழ் மன்றங்களை திறந்து விட்டிருக்கிறார்கள். இதுல கஞ்சா மற்றும் போதைப் பொருள்களினுடைய நடமாட்டம் என்பது ஒவ்வொரு பள்ளிகள் வாசல்லையும் இன்றைக்கு ஊடுருவி இருக்கின்ற சூழ்நிலை இருப்பது என்பது சமூக ஆர்வலர்களினுடைய கவலையாக, பெற்றோர்களினுடைய கவலையாக இருக்கிறது. இதையெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். ஆனா திமுகவில் இருந்த அந்த முக்கியமான நிர்வாகிகளே கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி அளவுக்கு போதைப் பொருள்ல கைது செய்யப்பட்டிருக்கு. பின்னால் அவங்க வந்து அவங்கள வந்து திமுகவிலிருந்து நீக்கியிருக்கிறாங்க. திமுக அரசாங்கம் போதை கடத்துறவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்ற அரசாங்கமாக தான் இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. tamilnadu police இன்னும் வேகமாக இது யார் யார் அந்த நெட்வொர்க், யார் யார் போதை கடத்தலில் ஈடுபடுத்திருக்கிறாங்க, அவர்கள் எல்லாம் கண்டுபிடித்து அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் அவர்கள் எடுப்பதில்லை என்பதுதான் ஆளுநர் அவர்களுடைய ஆதங்கமாக இருக்கு. முழுக்க முழுக்க இது மாநில சப்ஜெக்ட்.
ஏற்கனவே குஜராத்தில் நம்ம நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம், பீகார்ல நடைமுறைப்படுத்தி இருக்கோம், இன்னும் ஐந்து மாநிலங்களில் நடைமுறை. இது முழுக்க முழுக்க ஒரு மாநில அரசு சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட். அதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இங்கு ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு கூட்டணி கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. அவர்கள் வந்து கூட்டணிக்கு போகும்போதே சொல்லியிருக்கலாம்ல, நீங்க மது விலக்கு கொண்டு வாங்க, நாங்கள் உங்களுக்கு கூட்டணி. அப்ப எல்லாம் பேசி இல்லாம அவங்க கிட்ட போய் நின்று இரண்டு தொகுதிகள் ஜெயிச்சிட்ட பிறகு இப்போ வந்து ஒரு நாடகத்தை நடத்தக்கூடாது. இந்த மதுவிலக்குன்றதே ஒரு பெரிய நாடகங்க. இது வந்து ஸ்டாலின் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் இணைந்து செயல்படுத்திய ஒரு நாடகம். ஏன்னா அவர் வந்து பதினேழு நாள் வெளிநாடு போயிருந்தார், அது முதலீடுகளுக்காக போயிருந்தார். அந்த முதலீடுகள் வந்து அவர் வரும்போது நமக்கு சரியான முதலீடுகள் கிடைக்கவில்லை. அதை வந்து திசை திருப்புவதற்காக மக்களினுடைய கேள்விகளை, மக்களினுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக திருமாவளவனால அரங்கு ஸ்டாலினாலையும் இணைந்து அரங்கேற்றப்பட்ட ஒரு நாடகம் தான் இந்த நாடகம். நீங்க கருத்து கணிப்புகள்லாம் பல கருத்து கணிப்புகள் பொய்யாக்கப்பட்டு நீங்க பாராளுமன்ற தேர்தல் அப்போ கூட சொன்னாங்க. ஆனா மூன்றாவது முறையாக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பிரதமராக வந்திருக்கிறார்கள். கருத்து கணிப்புகள்லாம் பொய் பொடியாக்கிவிட்டு நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியானது மீண்டும் ஹரியானாவில் ஆட்சி அமைப்போம். உங்களுக்கு தெரியும், காஷ்மீர்ல இன்றைக்கு நீங்க ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை எடுத்த பிறகு இன்றைக்கு அங்க மக்கள் அங்க சுதந்திரமாக நடமாறுகிறார்கள், மக்கள் சுதந்திரமாக வந்து வாக்களித்திருக்கிறார்கள். அங்கு மக்கள் வந்து குறிப்பாக அங்கு வந்து வால்மீகி என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டியலின மக்கள் முதல் முறையாக சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கிறது, முதல் முறையாக வாக்களித்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு பகுதி மட்டும் எப்படி பிரித்து வைத்திருக்க முடியும்? அவர்கள்லாம் வந்து வாக்களித்திருக்கிறார்கள். அங்கு இன்றைக்கு தீவிரவாதம் வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் மக்கள் ஆதரவளித்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய ஜம்மு காஷ்மீர் ஆகட்டும், ஹரியானா ஆகட்டும், பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றி பெற்று அங்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும். அண்ணா இங்க பாருங்க, நாட்டு சம்பந்தமான விஷயம், பொறுப்போ கேள்வி கேளுங்க. எந்த அளவுக்கு நீங்க ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது, அது முன்னூத்தி எழுபதை எடுத்த பிறகு இன்றைக்கு எந்த அளவுக்கு கட்டுப்பாடுல இருக்கிறது. ஒரு ஸ்டோன் க கல்வீச்சாவது இருந்திருக்கா? முன்னாடி கல்வீச்சு நீங்க போக முடியாது ஒருத்தர் கூட. பையன் தொடங்கி அங்க இருக்கிற ரோட்ல வந்து கல்வீச்சுகள் பேசிட்டு போ. ஒரு பொதுவாகவே நாட்டினுடைய செக்யூரிட்டி சம்பந்தமான கேள்விகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. அக்கா சொல்லியிருக்கிறது உண்மையாலும் வரவேற்கத்தக்கது. என்னால முடியாத விஷயத்தை நீங்க ஏன் செய்யறீங்க? tamilnadu அரசாங்கம் நீங்க ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முடியல, அதை வந்து ஏன் செய்யறீங்கன்றது அக்கா தெளிவா கேள்வி கேட்டிருக்காங்க.